அனைவரிடமும் அன்பு செலுத்துங்கள், உலகம் முழுவதும் அமைதி தவழட்டும் என பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் கிறிஸ்துமஸ் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இயேசுவின் கொள்கைகளும் போதனைகளும் தான் உலகம் இன்று கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்று அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில், எதிரிகளை மன்னிப்பதற்கு கற்றுக் கொடுத்த மகான் இயேசு கிறிஸ்துவின் பிறந்த நாளை கிறிஸ்துமஸ் திருநாளாக கொண்டாடும் சகோதரர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். நண்பர்களிடம் மட்டும் அன்பு காட்டினால் போதாது, எதிரிகளிடமும் அன்பு காட்ட வேண்டும், மனதார மன்னிக்க வேண்டும். யாராவது உங்கள் மேல் கோபமாக இருந்தால் உடனடியாக அவரிடம் போய் மன்னிப்பு கேட்க வேண்டும். மற்றவர்கள் உங்களிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறீர்களோ அதேபோல் நீங்கள் அவர்களிடம் நடந்து கொள்ள வேண்டுமென போதித்தவர் இயேசுபிரான். கிறிஸ்துமஸ் கொண்டாடப்படுவதன் நோக்கங்களில் முதன்மையானவை மனிதருக்குள் நல்லுறவும் சமத்துவமும் ஏற்றத்தாழ்வற்ற சமுதாயமும் உண்டாக வேண்டும். பூமியில் உள்ளவர்கள் இணக்கமான சமாதானத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏழை எளிய மக்கள் புதுவாழ்வு பெற வேண்டும். இயற்கையை சுரண்டாமல் இசைந்து வாழும் தன்மை ஏற்பட வேண்டும் என்பன உள்ளிட்டவையாகும். இந்த நோக்கங்களுக்காகவே கிறிஸ்துமஸ் திருநாளை மாதத்திற்கு ஒருமுறை கூட கொண்டாடலாம். உலகில் அமைதிக்கும் மக்களிடையே மகிழ்ச்சிக்கும் சமூகங்களில் நிம்மதிக்கும் பெரும் பற்றாக்குறை நிலவுகிறது. இந்த சிக்கலுக்கு சிறந்த தீர்வு அனைவரிடத்தும் அன்பு செலுத்துவதுதான். இயேசுபிரான் விரும்பியதைப் போல உலகில் அனைவரிடத்திலும் அன்பு செலுத்துங்கள். அதன் மூலம் உலகெங்கும் அமைதியும் மகிழ்ச்சியும் நிலவ வேண்டும். போட்டி பொறாமைகள் அகல வேண்டும். ஏழைகளின் துயரங்கள் நீங்க வேண்டும். உலகம் வளம் பெற வேண்டும். அதை நனவாக்க உழைப்போம் என்று மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். இதேபோல பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் விடுத்துள்ள வாழ்த்துச் செய்தியில், அனைவரிடத்திலும் அன்பு காட்ட வேண்டும் என்பதை போதித்த இயேசு கிறிஸ்துவின் பிறந்த நாளை கிறிஸ்துமஸ் திருநாளாக கொண்டாடும் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். ஏழைகளிடத்திலும் பாவிகளிடத்திலும் இயேசுபிரான் அன்பு காட்டினார். உலகம் முழுவதும் அன்பு, கருணை, மகிழ்ச்சி ஆகியவை நிலவ வேண்டும் என்று விரும்பினார். மனிதர்களை மட்டுமின்றி விலங்குகளையும் நேசித்தார். உன் மீது நீ அன்பு காட்டுவதைப் போல அடுத்தவர் மீதும் நீ அன்பு காட்டுவாயாக என்று அன்பின் மகத்துவத்தை புரிய வைத்தவர். தமது வாழ்நாளின் கடைசி நொடி வரை அன்பையும் கருணையையும் காட்டியது மட்டுமின்றி எதிரிகளுக்கு மன்னிப்பையும் வழங்கினார். இன்றைய உலகிற்கு தேவை பொருளாதார வலிமையோ படைபலமோ அல்ல, மாறாக அவற்றைவிட மிகவும் சக்தி வாய்ந்த அன்பு, கருணை, நல்லிணக்கம், சகிப்புத்தன்மை ஆகியவைதான். இயேசுவின் கொள்கைகளும் போதனைகளும் தான் உலகம் இன்று கற்றுக்கொள்ள வேண்டிய பாடமாகும். இயேசுவின் கொள்கைகள் மட்டுமின்றி அவற்றை பின்பற்றுவோரும் வெற்றி பெறுவது உறுதி. உலகில் அனைவரும் அனைவரிடத்திலும் அன்பு செலுத்த வேண்டும்.
பொருளாதாரத்திலும் கணிதத்திலும் 10 10 100 என்றால் அன்பு செலுத்துவதில் 10 10 10,000 ஆகும். எனவே அனைவரும் அன்பு, உதவி, கருணை, சகோதரத்துவம், மகிழ்ச்சி, நல்லிணக்கம், கருணை ஆகியவற்றை அனைவருக்கும் வாரி வழங்குவோம். அவை பல்கி பெருகி இந்த உலகமே அமைதி, கருணை, வளம், ஒற்றுமை, மகிழ்ச்சி, சகோதரத்துவம், நல்லிணக்கம் உள்ளிட்டவற்றால் நிறையட்டும் என்று அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார்.